Hi friends, welcome to Chennai Academy. Hall ticket. அப்ப நேத்து ஈவினிங் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஹால் டிக்கெட் வந்து வெளியே வந்திருக்குது. இப்போ இந்த ஹால் டிக்கெட் வெளியே வந்ததுக்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி நம்ம படிச்ச வேகத்தை விட ஹால் டிக்கெட் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் வேகமா படிக்க வேண்டிய நேரத்துல இருக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா அந்த ஹால் டிக்கெட் பார்க்கும்போதே நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா, எக்ஸாம் இருக்கு, எக்ஸாம் இருக்கு, நம்ம எப்படியாவது படிச்சு வேலைக்கு போகணும், எப்படியாவது படிச்சு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள அதை நினைப்புல வச்சுக்கிட்டே நீங்க என்ன செய்யணும், வேக வேகமா படிக்க ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? இன்னும் படிக்க ஆரம்பிக்கணும்னா என்ன சொல்றேன்னா பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஓகே, இப்ப லாஸ்ட் இருக்கக்கூடிய இந்த 10 நாள்ல படிக்கிறதை விட revision test, revision test, revision test சொல்ற, ரிவிஷன் பண்ணுங்க, டெஸ்ட் போடுங்க, ரிவிஷன் பண்ணுங்க, டெஸ்ட் போடுங்க. இவ்வளவுதான் நீங்க பண்ண வேண்டியது. புதிதாக படிக்க வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி 15 நாள் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், அதுலேயே நம்ம சொல்லிட்டோம். ஓகேங்களா? புதிதாக எதையும் படிக்காதீங்க. லாஸ்ட் 10 நாட்கள்ல ரிவிஷன் பண்றீங்க, ஃபுல் டெஸ்ட் போடுங்க, ரிவிஷன் பண்ணுங்க, ஃபுல் டெஸ்ட் போடுங்க. அப்ப நம்ம ஆல்ரெடி வந்து பெய்டு டெஸ்ட் பேட்சா இறுதி சுற்று பண்ணியிருந்தோம். அது ஆன்லைன்ல இன்னும் அட்மிஷன் போயிட்டு இருக்குது. இது இல்லாம வெற்றி பாதை FREE TEST BATCH அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று லான்ச் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அது ஆஃப்லைன்ல லான்ச் பண்ணியிருந்தோம். அது நல்லா welcome இருந்தது. ஆன்லைன்ல நிறைய பேர் வந்து எனக்கு கால் என்கொயரிலையும் வாட்ஸ்அப்லையும் கமெண்ட்லையும் நீங்க என்ன பண்ணிருந்தீங்கன்னா எனக்கு ஆன்லைன்லேயே வைங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதனால நாங்க ஆன்லைன் ஆஃப்லைன் போத் ரெண்டுலையும் நாங்க வைக்க போறோம். ஓகேங்களா? இருந்தாலும் ஆஃப்லைன் எழுதுறவங்களுக்கு முன்னுரிமை இருக்குங்கிறதா ஆஃப்லைன்ல தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரிலீஸ் பண்ணுவோம். அதாவது ஃபர்ஸ்ட் இங்க வந்து எழுதுறவங்களுக்கு வேலூர்ல எங்களுடைய டைரக்ட் பிரான்ச். ஓகேங்களா? அந்த பிரான்ச்ல வந்து நீ டைரக்டா எழுதலாம் காலையில 10 o'clock. அது ஒரு 3 டேட் சொல்றேன், ஆஃப்லைன் என்ன டேட்டா சொல்லிட்டு. ஆஃப்லைன்ல முடிஞ்சு அடுத்த நாள் ஆன்லைன்லயும் நம்ம வந்து டெஸ்ட் லான்ச் பண்றோம். ஓகேங்களா? யூடியூப்ல ஃபாலோ பண்ணுங்க, வேற எங்கேயும் ஃபாலோ பண்ண வேணாம். ஓகேங்களா? ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, யூடியூப்ல வீடியோஸ்ல நாங்க என்ன பண்ணுவோம், இப்ப நாளைக்கு ஒரு டேட் கொடுத்துருக்கோம், நாளைக்கு ஃபுல் டெஸ்ட் 1 லான்ச் ஆகும். அதுல நீங்க என்ன பண்ணணும் அப்படி பாத்தீங்கன்னா கொஸ்டின் டவுன்லோட் பண்ணி கொஸ்டின் எழுதிட்டு அடுத்தடுத்து டிஸ்கஷன் இருக்கும். ஓகேங்களா? இப்ப நான் என்னன்னு சொல்றேன், இது முழுவதுமான ஒரு FREE TEST BATCH. நீங்க வேற எங்கேயும் நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் தேவை கிடையாது. ஆஃப்லைன் எழுதுறவங்க டேரக்டா வந்து எழுதுறீங்க, ஆன்லைன் எழுதுறவங்க ஜஸ்ட் யூடியூப் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரைட். 3 ஃபுல் மார்க் டெஸ்ட் சொல்லியிருக்கிறோம். ஆஃப்லைனை பொறுத்த வரைக்கும் 3 டேட் நம்ம ஆல்ரெடி நீங்க கம்யூனிட்டி இமேஜ் அல்லது வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க. 26 ஒரு டெஸ்ட் முடிஞ்சிட்டு, ஓகேங்களா? இந்த சண்டே ஒரு டெஸ்ட் முடிஞ்சது. ஓகேங்களா? 26 அது முடிஞ்சது. இன்னும் இருக்கிறது ஆஃப்லைன் எழுதுறது 2 வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஒன்னு 1ஆம் தேதி, ஓகேங்களா, அதாவது சாட்டர்டே வரும். அடுத்து 6ஆம் தேதி, ஓகேங்களா, அன்னைக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் நேர்ல வந்து எழுதலாம். ஓகேங்களா? அடுத்து ஆன்லைன் எழுதுறவங்க ஆல்ரெடி 26 முடிஞ்சது, இன்னைக்கு 28. நாளையில இருந்து நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா நாளைக்கு ஃபுல் மார்க் டெஸ்ட் 1 வந்து லான்ச் பண்றோம். ஓகேங்களா? 29/05. ஓகேங்களா? அன்னைக்கு வந்து நாளைக்கு டேட்ல ஒரு கொஸ்டின் நாளைக்கு காலைல 10 மணிக்கு உங்களுக்கு கொஸ்டின் ரிலீஸ் ஆயிரும். அதை நீங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொஸ்டின் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 2/6/2024. ஓகேங்களா? அடுத்த ஒரு ஃபுல் மார்க் டெஸ்ட் சண்டே வரும். ஓகேங்களா? சண்டே நிறைய பேர் வெளியே போய் மார்க் டெஸ்ட் எழுதினாலும் இதே வீட்டுக்கு வந்து திருப்பி பிராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்து லாஸ்ட் ஃபுல் டெஸ்டா அந்த ரெண்டையும் நம்ம ஒரே டேட்ல வைக்கிறோம். ஏன்னா 7ஆம் தேதி நம்ம போட்டோம்னா அடுத்து டிஸ்கஷன் வீடியோ ரொம்ப டிலே ஆயிரும் சொல்லிட்டு ரெண்டையும் ஒரே டைம்ல 6ஆம் தேதி நம்ம வந்து ஆன்லைன்ல 10 மணி ரிலீஸ் பண்றோம். மூணுமே வீடியோஸ் ரிலீஸ் பண்ண போறோம். மூணுத்துக்குமே நாங்க பக்காவா டிஸ்கஷன் கிளாஸஸ் கொடுக்க போறோம். யூடியூப்ல அப்படியே லைவ் மாதிரி பிரீமியர் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? நீங்க அப்படியே என்ன பண்ணுங்க அப்படி பார்த்தா கீழே கீழே நீங்க உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது என்கொயரி இருந்தா நீங்க ஆன்லைன்ல அப்படியே நீங்க சேட் பண்ணலாம். ஓகேங்களா? மூணுத்துக்குமே தமிழுக்கு தனியா, MATHS தனியா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ் தனியா, மூணுத்துக்குமே தனித்தனி டிஸ்கஷன். நீங்க டிஸ்கஷன் பார்க்கும்போது ஏகப்பட்ட படிச்ச விஷயங்களை ரிமெம்பர் பண்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? டவுட்டா இருக்கக்கூடிய கொஸ்டின், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு கொஸ்டின் எழுதுறீங்க, அதுல 112வது கொஸ்டின் MATHS ல எனக்கு டவுட்டா இருக்குது, இது எப்படி சால்வ் பண்ணணும் அப்படி சால்வ் பண்ணணும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீ டிஸ்கஷன் பார்த்து சால்வ் பண்ணிக்கலாம். தமிழ்ல ஏதாவது டவுட் இருந்து டிஸ்கஷன் பார்த்து சால்வ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுதான் டிஸ்கஷன் கொடுக்குறோம். ஓகேங்களா? இதுதான் இந்த வெற்றி பாதைக்குரிய டெஸ்ட் பேட்ச். இந்த வெற்றி பாதையில உங்களுடைய பாதையை தேர்ந்தெடுத்து உங்களுடைய பாதை அடைவதற்கு இந்த வெற்றி பாதையை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.